விருதுநகரில் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் கிழக்கு மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் சீட் கேட்பது, உள்ளாட்சித் தேர்தலில் முப்பது சதவீத பங்கு தரும் கட்சியுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என அகில இந்திய தலைவர் கார்கேவிடம் கோரிக்கை வைப்பது, விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாக்கூரின் நிலைப்பாட்டை அதிகரிப்பது உள்ளிட்ட பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
எல்லோருடைய கோரிக்கையாகும். அதை பெற்றுத்தர அகில இந்திய தலைவர் திரு கார்கே அவர்களிடம் கோரிக்கை வைத்து தீர்மானம் நிறைவேற்றுகின்றோம்.
இரண்டாயிரத்தி ஆறுல தொண்ணூத்தி ஆறு எம்எல்ஏ வச்சிருந்து நாங்க முப்பத்தி ஆறு எம்எல்ஏ வச்சிருந்து நாங்க ஆதரவு கொடுத்தோமே. டெல்லி கூட்டணி சர்க்கார்ல நீங்க பத்து அமைச்சர்கள் மந்திரிகள் வாங்கினீங்களே, அதிகாரத்துல பங்கு இல்லைன்னு சொன்னா அதை சொல்வதற்காக எங்களுக்கு நாகரிகம் இல்லைன்னு விமர்சிக்கக்கூடிய திராவிட கட்சிகள் எங்களுக்கு நாகரிகம் கத்துக் கொடுக்கணும்னு நினைக்கிற நீங்க எந்த நாகரிகத்தினுடைய பயன்பாட்டை நீங்க சொல்றீங்க? நாங்க இதுவரைக்கும் டெல்லி தலைமையினுடைய தலைவர் RahulGandhi யினுடைய உத்தரவுக்கு மீறியோ, அன்னை SoniaGandhi உத்தரவுக்கு மீறியோ, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயுடைய உத்தரவுக்கு மீறியோ நாங்க எதுவுமே பேசுறது இல்ல. நாங்க பேச போறதும் இல்ல. நீங்க சும்மா கிடக்கிறவங்க எம்பியை கூப்பிட்டுக்கிட்டு மதுரை வடக்கு தொகுதியில உங்களுக்கு பூத்து கமிட்டிக்கு ஆள் இல்ல, ரெண்டு பேர் இருக்காங்க. ராஜகண்ணப்ப சொல்றாரு, ரெண்டு பேரும் இருந்துகிட்டு சீவனை வாங்கிட்டு இருக்கான். உன்னை இங்க ரெண்டு பேர் சொல்றாங்க நடக்க முடியாத கிழட்டு போய் காங்கிரஸ்ல இருக்கான், ரெண்டு தயிர் சாத பார்ட்டி இருக்குன்னு சொன்னா காங்கிரஸ் கட்சியை எண்ணி நகையாடுவதற்கோ ரொம்ப சிரமப்படுத்தி பேசுவதற்கோ உங்களுக்கு என்ன யோகியதை அருகதை இருக்கு? நாங்கள் இருக்கிறதுனால நீங்கள் யோகியனை உங்களுக்கு சர்டிபிகேட்டே பொதுமக்கள் கொடுக்கிறா. நான் இருக்க போய் தாண்டா நீ உத்தமன்னு உனக்கு சர்டிபிகேட் உண்டு. காங்கிரசுக்கார மேலே ஏறாம காங்கிரசுக்கார அடையாளம் காட்டாம உங்களுக்கு என்ன நல்லவன் சான்று இருக்கு? நாங்க கேட்கிறோம், என்ன உங்களுக்கு என்ன பேர் இருந்தது கடைசி காலத்துல? எம்ஜிஆர் உங்களை என்ன சொல்லி பிரிஞ்சாரு? தமிழக அரசியல் உங்க மேல உள்ள குற்றச்சாட்டு என்ன? பெருந்தலைவர் காமராஜருடைய சீடன், பெருந்தலைவர் காமராஜருடைய வழி நடக்கக்கூடிய உத்தம தொண்டைய நாங்க உங்களுக்கு கை கொடுக்க போய் தான், குரல் கொடுக்க போய் தான், ஒண்ணு சேர போய் தான் நீங்க நல்ல வேணும் ஜனங்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. எங்களை விலகி போறதுனால எங்களுக்கு எந்த நட்டம் கிடையாது. நாங்க ஒரு முடிவு எடுக்கிறோம், மயிரை கட்டி மலையை இழுப்போம். வந்தா மழை, அந்த மயிறு.